வணக்கம் நண்பர்களே, three B H K twenty three பத்தஞ்சு ட்ரைலர் ரிவ்யூ பார்ப்போம். பட விவரம் அண்ட் மொழிபெயர்ப்பு. படம் இயக்கம் ஸ்ரீ கணேஷ் எயிட் தோட்டக்கால் குருத்தி ஆட்டம். நடிகர்கள் சித்தார்த், பிரபு, ஆர் சரத்குமார், வசுதேவன், தேவயானி, மாதா, மீதா ரகுநாத், சைத்ரா ஜே, அட்ஷர், யோகி பாபு. இசை அம்ரித் ராம்நாத். தொலைக்காட்சி கதை: ஒரு நடுத்தர குடும்பத்தின் வீடு காணும் கனவு, வீட்டிற்காக கடுமையான போராட்டம், உறவு சிக்கல்கள் மற்றும் சமுதாய பின்னணி. குடும்பத்திற்கு வீடு வாங்குவதற்கான போராட்டம், மழை சூழல், house building ambition amid adversity. Trailer captures the மழையில் வீடு மூழ்கல் என்ற ஆரம்பக் காட்சி மற்றும் அதன் பின் கனவு எளிய உணர்ச்சிப் பேச்சுகளோடு teaser "Every ordinary family has an extraordinary story" என்ற டேக்லைனுடன் வெளியானது. சித்தார்த், சரத்குமார், தேவயானி, மீதா ஆகியோரை நல்லதாசனமாகக் காட்டியது. சந்ததியினரின் மோதலும் அன்பும் செயல் திகில் இல்லாமல் ஆழமான குடும்ப உறவுகளை கையாளும் படமாக இப்போதைக்கு ப்ரீ ரிலீஸ் நிலையிலேயே உள்ளது. அதனால் சரிபார்க்கப்பட்ட விமர்சனங்கள் இல்லை. இருப்பினும் ட்ரைலர் மற்றும் செய்திகள் செல்லும்போது மென்பான உணர்ச்சி சார்ந்த குடும்ப நாடகம் என்று வரவேற்பு பெற்று வருகிறது. சுருக்கமாக, நீங்கள் உணர்ச்சிக்கே மையமான குடும்பக் கதை வேண்டுமானால், நடுத்தர மக்களின் வீடு கனவுக்கும் அதற்கான சவால்களுக்கும் இடையே நன்கு அமைக்கப்பட்ட கதையை விரும்பினால் மற்றும் சித்தார்த், சரத்குமார், தேவயானி போன்ற நடிப்பூர்களின் உண்மைப்பூர்வமான நடிப்பவை காண விரும்பினால் இந்த படம் உங்களுக்கு சிறந்த தேர்வு. அடுத்த கட்டம்: படம் ஜூலை ஃபோர் அன்று உலகம் பார்க்கப் போகிறது. அப்போது வரும் விமர்சனங்கள், பாக்ஸ் ஆபீஸ் நிலவரம், பார்வையாளர்கள் கருத்துக்கள், நான் அவற்றை உங்களுக்கு தொடர்ந்து தெரிவிக்கிறேன்.